வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம்னா, செவ்வாய் திசை வந்து எப்படி இருக்க போகிறது, செவ்வாய் திசை உங்களுக்கு நடந்துட்டு இருந்ததுன்னா அது உங்களுக்கு வந்து கோடி கோடியா கொட்ட போகிறதா, நல்ல ராஜயோகத்தை கொடுக்க போகிறதா, வாழ்க்கையில மேலும் மேலும் ஜெயிக்க போகுதா, படிக்கிற வயசுல இருக்கிறவங்களுக்கு நல்லா படிக்க முடிகிறதா, அந்த வயசுக்கு ஏற்ற விஷயத்துல நல்ல ஒரு அருமையான சாதகமான பலனை கொடுக்க போகிறதா அல்லது சாதகமற்ற பலனை கொடுக்க போகிறதா, அது உங்களுக்கு நீங்க என்ன லக்னம் பொறுத்து நம்ம இந்த வீடியோல நல்லா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலுக்கு வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா பிடிச்சிருந்தா லைக் பட்டன் கொடுங்க. இப்ப பாத்தீங்கன்னா செவ்வாய் திசை பத்தி நம்ம டீப்பா பார்க்க போறோம். இப்போ உங்களுக்கு வந்து செவ்வாய் திசை நடக்குதுன்னா ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பார்க்கணும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து எந்த லக்னம் நீங்க அப்படின்னு பார்க்கணும். கடக லக்னம், சிம்ம லக்னம், தனுசு லக்னம், மீன லக்னம், இந்த 4 லக்னத்துக்கு வந்து செவ்வாய் ராஜயோகத்தை கொடுக்கக்கூடியவராக வருகிறார். நல்ல பலனை கொடுக்க போகிறார் வரார். அது இளமை காலத்துல வந்தாலும் சரி, மிடில் ஏஜ்ல வந்தாலும் சரி, முதுமை காலத்துல வந்தாலும் சரி, செவ்வாய் திசை கொஞ்சம் நல்ல பலனை தான் கொடுக்கும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே சமயத்துல செவ்வாய் வந்து ஆட்சி பலத்தோட இருந்து, ஸ்தான பலத்தோடு இருந்து, திக்பலம் 10ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற திக்பலத்தோட இருந்து, குரு சுக்கிரன் பௌர்ணமிக்கு அருகில் இருக்கும் சந்திரனோட தொடர்பு, அதாவது பார்வையோ சேர்க்கையோ பெறும் பொழுது செவ்வாய் உன்னமே மேன்மை அடைகிறார். அந்த டைம்ல பாத்தீங்கன்னா நான் சொன்ன பலன்கள் உன்னமே தூக்கலாக நல்லா வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஆனா அப்படி இல்லாமல் நீங்கள் வந்து மிதுன லக்னம் அண்ட் கன்னி லக்னத்துல நீங்க பிறந்திருந்தீங்கன்னா செவ்வாய்ங்கிற தசை வரக்கூடாத தசையா மாறிடுது. உங்களுக்கு பிரச்சனைகளும் வம்பு வழக்குகளும் அந்த அளவுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் இல்லாமல் எதுவுமே நீங்க வந்து கடுமையா உழைத்து தான் பெற முடியுங்கிற அளவுக்கு ஒரு அசாதாரணமாக ஒரு ஒரு நல்ல ஒரு தசையா இல்லாம போகக்கூடிய அமைப்பு மிதுன லக்னமாகவும் கன்னி லக்னமாகவும் இருந்தா செவ்வாய் திசை நல்ல பலனை நீங்க எதிர்பார்க்க கூடாது. அதுவும் ஒரு ராகு சனியோட சேர்ந்திருந்து விட்டால் கேட்கவே வேண்டாம், பயங்கர பிரச்சனைகளும் தொல்லைகளாகவும் இருக்கும். உங்க ஜாதகத்துல எப்படி இருக்குன்னு நீங்க பாத்துக்குங்க. பொதுவா மேஷ லக்னமாகவும் விருச்சிக லக்னமாகவும் பிறந்திருந்தீங்கன்னா லக்னாதிபதியாக செயல்பட்டு நல்லா அதுவும் நல்ல பலனை கொடுக்கும். ராஜயோகத்தை கொடுக்க முடியலனாலும் பரவாயில்லை, மிதுன லக்னம் கன்னி லக்னத்துக்கு அளவுக்கு மோசமான பலனை கண்டிப்பாக கொடுக்காது. என்னதான் இருந்தாலும் அவர் லக்னாதிபதி ஜாதகரை மேம்படுத்தி இந்த உலகத்துல கொஞ்சம் எஸ்டாப்ளிஷ் பண்ணி வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கொடுக்குற மாதிரியும், தொழில் இல்லாதவங்களுக்கு தொழில் கொடுக்குற மாதிரியும், படிக்கிறவங்களுக்கு ஒரு பட்டப்படிப்பு கொடுக்குற மாதிரியும், அது மாதிரி ஒரு போஸ்டிங் கொடுக்குற மாதிரி, ஒரு அங்கீகாரம் கொடுக்கிற மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கக்கூடிய திசையா தான் செவ்வாய் திசை வருவார். எந்த லக்னக்காரர்களுக்கு வந்து ஒரு சுமாரான திசையாக வருகிறார், அதாவது நம்ம பாதகமும் இல்லை நம்ம ராஜயோகமும் இல்லை, நியூட்ரலா இருக்கக்கூடியது பாத்தீங்கன்னா இந்த மகர லக்னம், கும்ப லக்னம், ரிஷப லக்னம், துலாம் லக்னம், இந்த 4 லக்னக்காரர்களுக்கு வந்து செவ்வாய்ங்கிற ஒரு கிரகம் வந்து ராஜயோகத்தையும் கொடுக்க முடியாது, அதே சமயத்துல நம்ம பாதகத்தையும் கொடுக்க முடியாமல் ஒரு நிலையான ஒரு நியூட்ரலான விஷயத்தை கொடுப்பார். அதே அவர் வந்து ஒரு பௌர்ணமிக்கு அருகில் இருக்கும் சந்திரனின் தொடர்போ, ஒரு குருவோட தொடர்போ, சுக்கிரனோட தொடர்போ பெற்றுவிட்டால் கொஞ்சம் மேன்மையான ஒரு விஷயமாக கொடுப்பார். அதே வந்து ராகு சனியோட சேர்ந்து விட்டால், செவ்வாயோட சேர்ந்தா தப்பு இல்லை, ராகு சனியோட சேர்ந்துட்டால் கொஞ்சம் சாதகம் இல்லாத பலனை கொடுத்து ஒரு வரக்கூடாத தசை எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு கொடுத்து படுத்திடுவார் அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ உங்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் எப்படி இருக்குன்னு பாருங்க. செவ்வாய் எது மாதிரி கொடுப்பாருன்னா ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடா இருக்குது, ஃபிட்னஸ் ஓரியன்டா இருக்கிறது, கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்றது, கொஞ்சம் மெனக்கெடுதல், கொஞ்சம் ரியல் எஸ்டேட்டு கட்டிடம் அது மாதிரி விஷயங்கள், பார்மசி மெடிக்கல் விஷயங்கள், கேட்ரிங் விஷயங்கள், மெஸ் நடத்துறது, ஹோட்டல் நடத்துறது, அது மாதிரி ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் சென்டர் நடத்துறதுங்கிற மாதிரி செவ்வாயின் காரத்துவங்கள் கொடுக்கும். அவங்க ஜாதகத்துல கிரகங்கள் எப்படி இருக்க பொறுத்து தான் அது மாதிரி ஒரு தொழிலோ வேலையோ நீங்க செய்ய முடியும். இதுதான் வந்து செவ்வாயோட விஷயம். உங்களுக்கு வந்து செவ்வாய் தசை நடந்தா நீங்க என்ன லக்னமா இருக்கு, உங்களோட ஜாதகத்துல செவ்வாய் என்ன, எத்தகைய ஸ்தான பலம், எத்தகைய திக்பலம், எத்தகைய திருக்பலம் பெறுகிறார் என்பதை பார்த்து நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.